ஈஸ்வரி பாக்கியாவுக்கும் வீட்டில் இருக்கவங்களுக்குமே தெரியாம ராதிகாவை பார்க்கறதுக்காக தனியாக அங்கே போயிட்டு ராதிகாவை மீட் பண்றாங்க. ராதிகாவும் ஆரம்பத்துல என்ன எப்படி இருக்கீங்க, உடம்பெல்லாம் எப்படி இருக்குன்னு விசாரிக்க ஆரம்பிக்க, ஆனா ஈஸ்வரியும் ஆமா ராதிகா, இப்போ நீ உன் பொண்ணோட தனியா தானே இருக்க? ஆமா தனியா தான் இருக்கேன். சரி நான் ஒன்று சொல்றேனே, தப்பா நினைச்சுக்காத, நீ ஏன் மறுபடியும் உன் கோபி கூட சேர்ந்து வாழக்கூடாது? இதுல ஷாக்கான ராதிகாவும், நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ நீங்க டிஸ்டர்ப் ஆகியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சரி எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஒரு நிமிஷம் நில்லு ராதிகா, நான் நிஜமாக தான் சொல்றேன். இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன். ஏன் உங்க விஷயத்துல தலையிட கூட மாட்டேன். அதனால நீ பயப்படாம கோபி கூட சேர்ந்து வாழலாம். உனக்கு கோபியை ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் தான் இதுக்கு முன்னாடி தெரியாதனமா அப்படியெல்லாம் பண்ணிட்டேன். எனக்கு ஏதோ என் பையன்கிட்ட நீ இருந்தனா அவன் சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா அது அப்படி கிடையாதுன்றதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தயவு செஞ்சு அவன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ. ராதிகாவோ இங்க பாருங்க, நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் கோபிக்கும் நடுவுல இருந்தது எல்லாமே எப்பயோ முடிஞ்சிருச்சு. அதுக்கு நீங்க மட்டும் தனி காரணம்னு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா நாங்க பிரியறதுக்கு கோபியும் தான் ஒரு முக்கியமான காரணம். இங்க பாரு, நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. என் பையன் நான் கொடுத்த ப்ரெஷரால தான் அப்படிலாம் பண்ணிட்டான். ஆனா நான் இதுக்கப்புறமா அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன். இங்க பாருங்க, நான் ஒன்றும் உங்க பையனை பிரிஞ்சதுக்கு நீங்க காரணம் கிடையாதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கான காரணம் உங்க பையன் தான். ஏன்னா உங்க பையனுக்கு என்னை விட என் சந்தோஷம், என் குடும்பத்தை விட அவங்களுக்கு அவங்க குடும்பம் தான் முக்கியம். அவங்களுக்கெல்லாம் என் கூட இருந்தா நிம்மதியும் சந்தோஷமா கிடைக்காது, உங்க கூட இருந்தா தான் கிடைக்கும். அதனால உங்க பையனை நீங்க எப்படி பாத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படியே பாத்துக்கோங்க. ஆனா தயவு செஞ்சு இதுக்கப்புறமா என்கிட்ட வந்து இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இதை பார்த்துட்டு நான் பழைய ராதிகா மாதிரி உங்க கூட சண்டை போட விரும்பல. ஏன்னா நான் டீசெண்டா இதுக்கப்புறமா உங்களோட எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விலகி போய்கிட்டு இருக்கேன். ஆனா என் பொறுமையை ரொம்பவே சோதிக்காதீங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சு, எனக்கு ஒர்க் இருக்கு, நான் கிளம்புறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிட்டுட்டு போங்க, பில்லை நான் பே பண்ணிக்கிறேன். ஓகே? ஏய் ராதிகா நில்லு, என்ன உடனே கிளம்புற? ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் சொல்றதை கேள, கொஞ்சம் நான் சொன்னதை மட்டும் யோசிச்சு பாரு. கண்டிப்பா உன்னாலலாம் தனியா வாழவே முடியாது, நீ ரொம்பவே கஷ்டப்படுவ. ஏன் உனக்கு ஒரு பொண்ணு கூட இருக்கால்ல, அவளுக்கு அப்பான்ற ஸ்தானத்துல ஒருத்தங்க தேவைப்படுவாங்கல்ல, அது என் பையனா இருந்துட்டு போறான். ஏன் உன்னையும் வாழ்க்கை முழுக்க நல்லபடியா பாத்துப்பான். ராதிகாவும் இங்க பாருங்க, என்னை யாரும் பாத்துக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நான் இது வரைக்கும் எப்படி என் பொண்ணை பாத்துக்கிட்டனோ அப்படியே பாத்துக்கிறேன். ஏன் சொல்ல போனா இப்பதான் என் பொண்ணு நிம்மதியா இருக்கா. மறுபடியுமே அவளோட லைஃப்ல ட்ராஜடியை உருவாக்க நான் விரும்பல. இப்போ அவ இந்த லைஃப்க்கு அடாப்ட் ஆயிட்டா. அதனால நீங்க தயவு செஞ்சு என்னை பத்தியும் என் பொண்ணை பத்தியும் கவலைப்படுறதுக்கு பதிலா கோபிக்கு எது பிடிக்குமோ அவங்களுக்கு எது நல்லதோ அதை செய்யுங்க. ஈஸ்வரியும் அவனுக்கு நல்லதை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்ககிட்ட வந்து பேச வந்திருக்கேன். நீ என்னன்னா என்னை மதிக்காம போற. ஓ அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க, உங்க பையனோட நல்லதுக்காக இப்ப என்கிட்ட வந்து பேச வந்திருக்கீங்க. அப்ப நான் என்னை பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலல்ல. சரி, இதை பத்தி உங்ககிட்ட நான் எதிர்பார்த்தது தான் நடந்திருக்கு, அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் எனக்கு இப்போ நீங்க பேசுறதை பார்த்தா கோவமா வருது. கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தாலும் கண்டிப்பா உங்களை அசிங்கப்படுத்திடுவேணும்னு தோணுது. ப்ளீஸ் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க.
இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் இங்கே இருங்க, நான் கிளம்பி போகிறேன்னு விறு விறு அங்கேருந்து கிளம்பி போக இதை பார்த்த ஈஸ்வரியும் பின்னாடியே போயிட்டு, நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பாருமா, இது என் பையனோட வாழ்க்கை மட்டும் கிடையாது, உன்னோட வாழ்க்கையும் உன் பொண்ணோட வாழ்க்கையும் இதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு, நான் சொன்னதை கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருன்னு பின்னாடியே சொல்லிட்டு கதறிக்கிட்டு போகிறாங்க. ஆனால் அது எதையுமே கண்டுக்காத ராதிகாவும் டாக்ஸில ஏறி விறு விறுன்னு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் போகும்போது கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்ப் ஆகுறனால உடனடியாக அவங்க பாக்கியாவை பார்க்கறதுக்காக அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே கரெக்டாக ராதிகா வரதை பார்த்த செல்வியும், அக்கா இங்கே பாருக்கா, ராதிகா மேடம் வந்திருக்காங்க, வாங்க மேடம் வாங்க, உள்ள வாங்க. வாங்க ராதிகா வாங்க. என்ன இந்த பக்கம்? ஏன் பாக்கியா நான்லாம் இங்க வரக்கூடாதா என்ன? சேச்சே அப்படியெல்லாம் நான் சொல்லல. என்ன ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்திருக்கீங்க, அதனால தான் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஒரு 2 நிமிஷம் இருங்க, உங்களுக்கு பிடிச்ச டிஷ்ஷை நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன். இல்ல வேண்டாம் பாக்கியா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் இங்க வந்தேன். அப்படியா, என்ன விஷயம்? செல்வி இவங்களுக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரியா? ஆக்கா, ராதிகா மேடம்க்கு என்ன தெரியும்னு எனக்கும் தான் தெரியும்ல, அங்க இருந்தாங்கல்ல, அப்போ நான் இவங்களுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்ன்றத பார்த்து பழக்கிக்கிட்டேன். ஒரு நிமிஷம் மேடம், ஒரு 5 நிமிஷத்துல நான் எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா? சரி சரி சொல்லுங்க ராதிகா, என்ன விஷயம்? பிஸ்னஸ்ல ஏதாவது பிரச்சனையா என்ன? முகமே வாடி போயிருக்கு. மயூ அம்மா எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? அவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. எங்க சென்னைக்கு வந்திருக்காங்களா? இல்ல இல்ல, அவங்க பெங்களூர்ல தான் இருக்காங்க. மயூக்கு ஸ்கூல் லீவ் போட முடியாதுல்ல, அதனாலதான் நான் ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக இங்கே வந்தேன். ஓ அப்படியா, பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது? எல்லாம் நல்லா போகுதுல்ல? அதெல்லாம் நல்லா போகுது. சரி, என்ன குரல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனைலாம் சொல்ல முடியாது, என்ன எனக்கு மனசுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன் என்னாச்சு? வருத்தப்படுற அளவுக்கு உங்களுக்கு என்ன நடந்துச்சு? இன்னைக்கு நான் வரும்போது ஈஸ்வரி ஆண்டியை பார்த்துட்டு வந்தேன். என்ன அத்தையவா? காலையில எப்படி அவங்க எப்படி உங்களை பார்க்க வந்தாங்க? ராதிகாவும் இல்லை, நேற்று கால் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி என்ன பார்க்கணும், அதை தனியாக பார்த்து பேசணும்னு சொன்னாங்க, அதனால தான் இன்னைக்கு காலையில் அவங்கள பார்த்து பேசிட்டு வந்தேன். என்ன சொன்னாங்க அவங்க? ஏதாவது உங்களை திட்டினாங்களா என்ன? ச்சே அப்படிலாம் எதுவும் இல்லை, அவங்க என்கிட்ட கோபிக்கிட்ட மறுபடியுமே நீ சேர்ந்து வாழ முடியுமான்னு கேட்டாங்க. ஷாக்கான பாக்கியாவும், என்ன சொன்னீங்க? நிஜமாவே அத்தை அப்படி சொன்னாங்களா? ஆமா பாக்கியா, ச்சே அவங்க கொஞ்சம் பெரியவங்கள, அதனால தான் என்ன பேசுறதுன்னு தெரியாம அப்படி பேசிட்டாங்க, நீங்க எதுவும் மனசுல எடுத்துக்காதீங்க. இல்லை பாக்கியா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கோபி கூட நான் சேர்ந்து வாழணும்னு தான் நீங்களும் ஆசைப்படுறீங்களா என்ன? ச்சே நானும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், இது உங்களோட லைஃப், உங்களோட விருப்பம். உங்களுக்கு நிஜமாவே கோபி கூட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருந்தால் தாராளமாக நீங்கள் வாழலாம், யார் பேச்சையும் கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் கோபியை விட்டு ஃபுல்லாக மூவ் ஆன் ஆயிட்டீங்கன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதுக்குள்ளே போகணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது உங்கள் லைஃபு, நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கோ மயூக்கோ எது சரியோ அதை பார்த்து பண்ணுங்க. ராதிகாவும் thanks பாக்கியா, நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் உங்கள் வாயிலேருந்து இது வர வைக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வந்து சொன்னேன். ஏன்னா இவ்வளோ நேரம் ஈஸ்வரி ஆண்டி கிட்ட பேசிட்டு வந்து எனக்கு தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னடா யாருமே நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. ஆனால் நீங்கள் என் ஃப்ரெண்டு இல்லை, என் மனசை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால தான்.
கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்றதுக்காக தான் உங்ககிட்ட பேச வந்தேன். ஆமாம், என்கிட்டயே அவங்க எப்படி வந்து கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்டயே கேட்டிருப்பாங்க தானே? பாக்கியாவும் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம், என்கிட்ட நிறைய தடவை கேட்டு கேட்டு ஒன்றுமே நடக்கலைன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா உங்ககிட்ட கேட்க வந்துட்டாங்க. விடுங்க, வயசானவங்கல்ல, அதனால தான் அவங்களோட பையன் அவங்களோட காலத்துக்கு அப்புறமா தனியாக இருக்கக்கூடாதுன்னு ஆசைப்பட்டு அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பாக்கியா, அவங்க எப்படியெல்லாம் பண்ணுறதை பார்த்தா உங்களுக்கு கோபமே வரலையே அவங்க மேலே? ஏங்க வரணும்? கோவப்பட்டா மட்டும் இப்போ என்ன நடக்க போகுது? அவங்களோட மனசை அவங்க மாற்றிப்பாங்களா என்ன? இருந்தாலும் அவங்களோட இடத்துல இருந்து பார்க்கும்போது அது இன்னும் அவ்வளோ பெரிய தப்பாக ஒன்றும் தோணலை. ராதிகாவும், இல்லை பாக்கியா, இது ரொம்ப பெரிய தப்பு. இவங்க ஏற்கனவே ரொம்பவே சுயநலவாதியாக இருக்காங்கன்னு நான் சொன்ன மாதிரியே தான் இப்போவும் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட பையன் மட்டும்தான் முக்கியம். அவங்களோட பையன் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்கன்னு அவங்களா ஒரு கனவு கோட்டையை மனசுக்குள்ள கட்டிக்கிட்டு அதுக்காக உழைக்கிற மாதிரி உழைச்சிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கு எதிரில் இருக்கவங்க அவங்களாலேயும் அவங்களோட பையனாலையும் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்கன்றத கொஞ்சம் கூட யோசிச்சு கூட பார்க்காம பேசுறாங்க. ஏன் நான் கோபி கூட சேர்ந்து வாழக்கூடாதுன்றதுக்காக இவங்க தான் என்னை என்னெல்லாம் பண்ணாங்க, என்ன எவ்வளோலாம் அவமானப்படுத்தினாங்க. ஆனால் அது எல்லாத்துக்குமே காரணம் உங்களையும் கோபியையும் சேர்த்து வைக்கணுன்ற ஆசை அவங்களோட மனசுக்குள்ளே இருந்தது தான். ஆனால் அது முடியாதுன்னு இப்போ அவங்க முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் இப்போ வேற வழி இல்லாமல் என்கிட்ட வந்திருக்காங்க, என்னை ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்காங்க. இதை எனக்கு நினைக்கும் போதே அவ்வளோ கோவமாக வருது தெரியுமா? அவங்க என்கிட்ட கோபி கூட மறுபடியும் சேர்ந்து வாழுன்னு சொல்லும்போது அவ்வளோ ஆத்திரமா வந்துச்சு. ஏன் அவங்கள பெரியவங்கன்னு கூட எனக்கு மதிக்கணும்னு தோணலை. இருந்த கோபத்துக்கு அவங்களோட முகத்திலேயே பல்லார்னு ஒரு அறையை விடணுன்ற அளவுக்கு கோவம் வந்துச்சு. ஆனால் என்ன, அப்படி செஞ்சா எனக்கும் அவங்களுக்கும் சுத்தமாக வித்தியாசமே இல்லைன்னு தோணுச்சு. அதனால தான் டீசெண்டாக அவங்க கிட்ட நான் புரிய வச்சுட்டு என் மனசுல இருக்கிறத லைட்டாக சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஆனால் போகும்போது கூட என் பின்னாடியே வந்து கொஞ்சம் யோசிச்சுப்பாரு, இதுதான் உனக்கும் உன் பொண்ணுக்கும் நல்லது அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டே வந்தாங்க தெரியுமா? ஆனால் அது எதையுமே நான் காதுலயே வாங்காத மாதிரி வந்துட்டேன். இருந்தாலும் அவங்க பேசுனதை யோசிக்கும் போதெல்லாம் எனக்கு மனசு ரொம்பவே பாரமா இருக்கு தெரியுமா? ஏன்னா இப்போதான் ஐயோ நடந்த விஷயத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆன் ஆயிருக்கா. ஏன் கோபியை கூட அவ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மறக்கவே ஆரம்பிச்சிருக்கா. அவளுக்கு போய் நான் மறுபடியும் இந்த மாதிரிலாம் ஒரு கஷ்டத்தை கொடுத்துடவே கூடாதுன்னு என்னை நினைக்க வச்சுட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்ணீர் விட்டு குழந்தை மாதிரி அழ ஆரம்பிக்க, இதை பார்த்த பாக்கியாவும் ரொம்பவே மனசு வருத்தத்தோட அவங்களோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு, ராதிகா ஏன் ராதிகா இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க? நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க, எல்லாமே நல்லதுக்கே நடக்கும். அவங்க எப்பவுமே அப்படித்தானே, அதனால நீங்க அதை பத்தியெல்லாம் யோசிக்காதீங்க. உங்களோட லைஃப் கண்டிப்பா இதுக்கப்புறமா நல்லா தான் இருக்கும். மயுவும் பாருங்க, ஒரு நல்ல இடத்துக்கு போயிட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ போறா. நீங்களும் அவளோட வாழ்க்கையை நினைச்சு பெருமைப்பட போறீங்க. அவ நம்ம பொண்ணு, அவ கண்டிப்பா நம்மள மாதிரி தைரியமானவளா தான் இருப்பா. அதனால நீங்கெல்லாம் அதை நினைச்செல்லாம் உடஞ்சு போய் அழ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்ப கரெக்டா இது எல்லாத்தையுமே கேட்ட கோபியும், ராதிகா நீ இப்ப என்ன சொன்ன? அம்மா உங்ககிட்ட வந்து பேசினாங்களா? அதுவும் நீயும் நானும் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டாங்களா? ராதிகாவும், கோபி நீங்க எப்போ வந்தீங்க? ராதிகா நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு, அம்மா உங்ககிட்ட வந்து பேசினாங்களா? ஆமா, காலையில வந்து பேசினாங்க.
நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். நீங்களே ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக இதுக்கப்புறமா என்னால் உங்களோட லைஃப்குள்ளே வர முடியாது. அது உங்களுக்கே தெரியும்ல. நல்லா தெரியும் ராதிகா. ஆனால் நான் அம்மாவுக்காக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என் அம்மா உன்னை நிறைய விதத்தில் கஷ்டப்படுத்திட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறமா நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், என் அம்மாவால் உனக்கு ஒரு துளி கூட கஷ்டம் வராது. இதுக்கப்புறமா என் அம்மா உன்னை கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனடி அங்கே வந்து கோபத்தில் விறு விறுன்னு கிளம்ப ஆரம்பிக்க ராதிகாவும், ஒரு நிமிஷம், நீங்கள் இப்போ என்ன பண்ண போறீங்க? வீட்டுக்கு போயிட்டு உங்கள் அம்மாவை திட்ட போறீங்களா? ஆமாம், வேற என்ன பண்ணணும் நீ சொல்ல வர? இல்லை, என்னால் மறுபடியுமே உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாரு ராதிகா, உன்னால் ஒன்றும் நாங்கள் சண்டை போட போகிறதில்ல. காரணம் அவங்க தான். அவங்க பண்ண தப்புக்காக நான் அவங்கள உரிமையோட திட்டதா போகிறேன். ஏன்னா இதுக்கப்புறமா அவங்க மறுபடியும் மற்றவங்களோட மனசை புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதை நான் ஆரம்பத்திலே பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா கண்டிப்பாக நீயும் நானும் இந்நேரம் சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். பட் அப்போ பண்ணலைனாலும் நான் இப்போ பண்ணுறேன். ஏன்னா இதுக்கப்புறமாவது நீ கஷ்டப்படாமல் இருக்கணும்ல. முக்கியமாக பாக்கியா, நீயுமே தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு. என்னால் உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கைக்குள்ளே நடந்த பிரச்சனை அத்தனத்துக்கும் நான் முடிஞ்சா உங்கள் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் இதுக்கப்புறமா உங்களுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு கஷ்டத்தையும் நானும் கொடுக்க மாட்டேன், எங்கள் அம்மாவையும் கொடுக்க விட மாட்டேன்னு கோவத்தில் அங்கேருந்து கிளம்பி போக இதை பார்த்த ராதிகாவும், பாக்கியா ஏதாவது பெரிய பிரச்சனை ஆகிட போது, நீங்கள் போய் என்னன்னு பார்க்குறீங்களா? அது ஏன் பார்க்கணும்? அது அவங்களுக்கும் அவங்களோட அம்மாவுக்கும் நடுவில் இருக்க பிரச்சனை. அதுக்குள்ள நான் போக தயாரா இல்லை. நீங்கள் உட்காருங்க, உங்களுக்கு பிடிச்சதை நான் சமைச்சு தரேன், முதல்ல அதை சாப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா நீங்கள் இப்போது இதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது, அது அவங்களோட ஃபேமிலி விஷயம். அதனால நீங்கள் அதை பற்றி அதிகமாக யோசிக்காதீங்க. முதல்ல உட்காந்து நிம்மதியாக சாப்பிடுங்க. சரி, மயூவோட காலேஜ் படிப்பெல்லாம் எப்படி போகுதுன்னு அவங்க மயுவை பற்றி அவங்களோட குடும்பத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்க ராதிகாவும் கொஞ்சம் கொஞ்சமாக மனசை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு பாக்கிய கிட்ட மயுவை பற்றி அவங்களோட அம்மாவை பற்றியும் அவங்க பண்ணுற வேலைகளை பற்றியுமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் வீட்டுக்கு கோபத்தோட போன கோபியும், அம்மா அம்மா எங்க இருக்கீங்க? டே இருடா வரேன்டா, என்னாச்சு இந்த நேரத்துல இங்க வந்திருக்க? என்ன சாப்பிட வந்தியா? வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு தட்டை எடுத்து கோபியோட முன்னாடி வச்சுட்டு, இங்க பாரு இவ்வளவுதான் சமைச்சு வச்சிருக்கா, என்ன சாப்பாடு வாயில வைக்க முடியல, வேற வழி இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இல்ல என் தலையெழுத்து. இந்த பாக்கியா மட்டும் வீட்லயே இருந்து நான் சொல்ற பேச்செல்லாம் கேட்டிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? நானும் நல்லா ஆரோக்கியமா இருந்திருப்பேன், நீயும் நல்லா சாப்பாடு சாப்பிட்டுருப்ப. என்ன பண்றது, எல்லாம் நான் வயசாயிட்டேன்ல, அதனாலதான் என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நானும் போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் என்னோட அருமையும் இங்க இருக்கவங்களுக்கு புரிய போகுது. சரி நீ முதல்ல சாப்பிட்றா, ஏதோ சாப்பாடு வாயில வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும், சாப்பிட்டு பாரு. அப்படி பிடிக்கலையா நான் வேணா உனக்கு ஏதாவது செஞ்சு தட்டுமா? ஆனா கோபியோ கோவத்துல தட்டை தூக்கி போட்டுட்டு, ஏமா ஏன் உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே கிடையாதா? நீங்க என்ன ஆசைப்படுறீங்க? நான் என்ன ராதிகா கூடயோ பாக்கியா கூடயோ சேர்ந்து ஒன்னா வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ? பாக்கியா வீட்டு வேலைக்காரியா இருக்கணும், ராதிகா கூட நான் மகாராணி மாதிரி அவளை வச்சுக்கிட்டு வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ? டே ஏண்டா ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? அப்புறம் நீங்க பேசுறத பார்த்தா அப்படிதான் தோணுது. வீட்டுல சமைக்கிறதுக்காகவும் வேலை செய்யறதுக்காகவும் பாக்கியாவை வச்சுக்க ஆசைப்படுறீங்க, அதே சமயம் ராதிகா கிட்டயும் போய் பேசியிருக்கீங்க. என்ன உங்களுக்கு என்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ராதிகா கூட நான் மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறீங்களா என்ன? டேய் கோபி, ஏண்டா அந்த ராதிகா மறுபடியும் உங்ககிட்ட பத்தி வச்சிட்டாளா? நான் ஏதோ உன் நல்லதுக்காக தாண்டா பண்ணேன். நீ ஏதோ தனியா இருக்கக்கூடாதுன்னு உன் மேல இருக்க அக்கறையால தானே அம்மா இதெல்லாம் பண்ணேன். ஆமா, என் மேல அக்கறை அப்படி இருந்திருந்தா ஆரம்பத்திலேயே நான் தப்பு செஞ்சிருக்கும் போதே என்னை தட்டி இருக்கணும். இது தப்புடா, இதை பண்ணாதடன்னு சொல்லியிருக்கணும். ஏன் அதுக்கு முன்னாடியே நான் வளரும் போதே பாக்கியா கூட எனக்கு கல்யாணம் ஆகும் போதே அப்படி இல்லையா? பாக்கியா விட்டு நான் பிரிஞ்சதுக்கு அப்புறமா ராதிகா கூடயாவது நான் சேர்ந்து வாழும்போது ஏதாவது ஒரு இடத்துலயாவது நான் செஞ்ச தப்பை எனக்கு உரைக்கிற மாதிரி சொல்லியிருந்து என்னை திருத்தி இருக்கணும். ஆனா அப்ப எல்லாம் பண்ணாத நீங்க இப்போ என்ன புதுசா என் மேல கரிசனம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையாமா? நீங்க கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா இல்லையா? என்னதான் நினைச்சு நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இது எல்லாத்தையும்? டேடே நில்லுடா கோபி, ஏன்டா என்ன ஆச்சு உனக்கு? இப்ப எதுக்காக அது இதுன்னு பழைய விஷயத்த எல்லாத்தையுமே கலறிக்கிட்டு இருக்க? இப்ப என்ன ராதிகா உங்ககிட்ட என்ன சொன்னா? முதல்ல நீங்க சொல்லுங்க, ராதிகா கிட்ட போய் என்ன பேசுனீங்க? டே இங்க பாருடா, நீ தனியா இருக்கன்னு நான் நினைச்சேன். அதனால ராதிகாவை உன் கூட மறுபடியுமே சேர்ந்து வாழ சொல்லி கேட்டுக்கிட்டேன். அது அவ பிடிக்கலன்னா என்கிட்டயே நேரடியா சொல்லியிருக்க வேண்டியதானே? எதுக்காக அவ உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கா? இதுல இருந்தே தெரியுது அவ எவ்வளவு மோசமானவன்னு. கோபியும் அவ்வளோ மோசமானவனா எதுக்காக அவளை பார்த்து பேசிட்டு வந்தீங்க? இல்லடா, அவ எனக்கு மோசமானவளா இருந்தாலும் உன்னை நல்லா பார்த்துப்பான்னு நினைச்சேன். ஏன்னா அவளுக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும்னு எனக்கு ஏற்கனவே தெரியும். அதனாலதான் என் வெக்கமான எல்லாத்தையுமே விட்டுட்டு அவகிட்ட போயிட்டு உனக்காக கேட்டுட்டு நின்றுட்டு இருந்தேன். ஆனா அவ என்னை பத்தி தப்பு தப்பா உங்ககிட்ட சொல்லிட்டால, அதனாலதான் எனக்குமே என்னை எதிர்த்து கூட பேசாத நீ இப்போ என்னை பத்தி இவ்வளவு மோசமா பேசிக்கிட்டு இருக்க. அம்மா போது நிறுத்துங்க. இதுக்கு மேல ராதிகாவை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசுறீங்க, அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. இதுக்கப்புறமாவும் உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே கிடையாது. நான் பாருங்க பைத்தியக்கார மாதிரி நான் உங்ககிட்ட வந்து சொன்னா நீங்க அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா அது கண்டிப்பா நடக்கவே போறதில்லைன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், இதுக்கப்புறமா என்னோட வாழ்க்கைக்குள்ள தயவு செஞ்சு தலையிடாதீங்க. என் வாழ்க்கை எப்படி போகும்னு நானே முடிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களோட பேச்சை கேட்டு கேட்டு நான் என் வாழ்க்கையில கஷ்டப்பட்டது எல்லாம் போதும். இதுக்கப்புறமா நான் நிம்மதியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால தயவு செஞ்சு என் வாழ்க்கைக்குள்ள இதுக்கப்புறமா தலையிடாம இருங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். டே கோபி, ஏன்டா ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? வேண்டா வெறுப்போட அம்மா கிட்ட ஏன்டா இப்படி பேசுற? உனக்குன்னு நான் தானடா இருக்கேன். ஆமா, எனக்குன்னு நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. வேற எல்லா உறவையும் நீங்க என்கிட்ட இருந்து மொத்தமா பறிச்சிட்டீங்க. ஏன் உங்க காலத்துக்கு அப்புறமா நான் தனி மரமா இருந்து கஷ்டப்பட போறேன்னா அதுக்கு முழு காரணமும் நீங்க தான். அந்த பாவம் கண்டிப்பா உங்களை சும்மாவே விடாது. ஏண்டா ஏன் கோபி இப்படி பண்ற? அம்மாவுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குடா, தயவு செஞ்சு இப்படி பேசாதடா. இப்படிதான் பேசியாகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களோட மனசு கஷ்டப்படும் கஷ்டப்படும் நினைச்சு நினைச்சு நான் உங்களெல்லாம் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டதுக்கு என்னை நல்லா வச்சு செஞ்சிட்டீங்கல்ல, போதும். இதுக்கப்புறமாவும் நான் உங்களை பொறுத்து போறதாவே இல்லை. ஏன் இதுக்கப்புறமா நீங்க எனக்கு தேவையும் இல்லை. இதுக்கப்புறமா நீங்களும் என் அம்மா இல்லை, நானும் உங்க பையன் இல்லை. அதனால தயவு செஞ்சு என்னை பார்க்க கூட வந்துடாதீங்க. எனக்கு உங்களோட முகத்தை பார்க்கவே இப்ப வெறுப்பா இருக்கு. ஏன்னா உங்களால என் வாழ்க்கை, பாக்கியோட வாழ்க்கை, ராதிகாவோட வாழ்க்கை அத்தனை பேரோட வாழ்க்கையும் நாசமானது மட்டும் இல்லாம இப்போ அது என் பொண்ணு வரைக்கும் வந்து நிக்குது. ஏன்னா உங்க பேச்சு கேட்டு பாக்கியோட பேச்சையும் மீறி இனியாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன்றதை நல்லா இப்ப புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த கஷ்டம் முடியறதுக்கு முன்னாடியே இப்ப மறுபடியும் என்னை விட்டுட்டு நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்க ராதிகாவையும் நீங்க கஷ்டப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்றதை பார்க்கும்போது எனக்கு வெறுப்பா இருக்குமா. எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சு. எனக்கு உயிரோட இருக்க கூட பிடிக்கல தெரியுமா. நீங்க முன்னாடியே போய் சேர்ந்துருவேன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு உங்களாலேயே நான் சீக்கிரமா போய் சேர்ந்துருவேன்னு தோணுது. ஆனா நானும் அதை தான் ஆசைப்படுறேன். ஏன்னா உங்க கூட இருந்து இருந்து கஷ்டப்படுறதுக்கு பதிலாக முன்னாடியே போய் சேர்றது நல்லதுக்கு தானான்னு சொல்லிட்டு அப்படியே அங்கிருந்து கோபத்துல கிளம்ப, அப்போ இந்த மாதிரி கோபி ஒரு வார்த்தை சொன்னதை கேட்ட ஈஸ்வரியும் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் இருக்கிறது மட்டும் இல்லாம கஷ்டத்தோட கதறி ஆள ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கைஸ், கோபி இப்படி ஈஸ்வரி கிட்ட பேசினதை பத்தினா உங்களோட கருத்துக்கள் என்ன? அண்ட் ஆல்சோ ராதிகாவும் பாக்கியாவும் ஒரு வழியா கோபியோட வாழ்க்கையிலேருந்து முழுசா வெளியே வந்துட்டாங்கன்றது நல்ல விஷயமா? அப்படி இல்லைன்னா கோபி தான் இப்ப தெரிஞ்சிட்டாங்களே, அதனால யாராவது ஒருத்தராவது கோபிக்கு வாழ்க்கை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? பட் அது நடந்தா சுத்த வேஸ்ட். கண்டிப்பா அப்படி நடக்கவே கூடாதுன்னு உங்கள யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ கோபி இப்படி பேசினதுக்கு அப்புறமாவது ஈஸ்வரிக்கு தான் செஞ்ச தப்பு எல்லாமே முழுசா புரிய வர வாய்ப்பு இருக்கா இல்லையா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.